என் பேரு மல்லிகா. வயசு 38. நான் ஹவுஸ் ஒய்ஃப் ஆக இருக்கேன். என் கணவர் பேரு பெருமாள். வயசு 42. ஒரு அரசு வேலையில இருக்காரு. எங்களுக்கு 18 வயசுல பையன் இருக்கான். அவன் பேரு விஜய். ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் போக போறான். அவன் நல்லா சூப்பரா படிக்கிற பையன்லாம் இல்ல, ஆவரேஜா படிப்பான். அதனால அவன டியூஷன்ல சேர்த்து இருக்கும். அவனும் அவனால முடிஞ்ச முயற்சிய போடுறான். இருந்தாலும் அவனால முதல் ரேங்க் வர முடியல. அதனாலேயே அவனோட அப்பா அவன படி படின்னு சொல்லி அவன ப்ரெஷர் பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம அவன கேட்காம எல்லா விஷயங்களும் செய்வார். அதனாலேயே அவனுக்கு அவன் அப்பாவ பார்த்தா பிடிக்காது. அவரு சாப்பிட்ட பக்கத்துல வந்து உட்கார்ந்தா கூட அவன் எழுந்து போய்விடுவான். நானும் அவருக்கிட்ட பல டைம் சொல்லிட்டேன், அவன ரொம்ப ப்ரெஷர் போடாதீங்க அப்படி சொன்னா. இதெல்லாம் அவன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னு தான் இப்படி பண்றேன் என்று சொல்லி என்ன சைலண்ட் ஆகிடுறார். இப்படி நாட்கள் ஓடிக்கொண்டிருக்க அவன் 12ஆம் வகுப்பு இறுதி தேர்வு வந்தது. எக்ஸாம் முடிஞ்சு அப்பத்தான் கொஞ்ச நல்லா ரிலாக்ஸா இருந்தான். அவனுக்கு ரிசல்ட் வந்தது. நல்ல மார்க் தான் எடுத்து இருந்தான். அவனுக்கு ரிசல்ட் வந்த இரண்டாவது நாள்ல என் கணவர் எங்க ரெண்டு பேரையும் கேட்காம ஒரு பெரிய காலேஜ்ல போய் அவனை சேர்க்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வந்தார். அது மட்டும் இல்ல, சில புக்ஸும் வாங்கிட்டு வந்து அவங்க கிட்ட படிக்க சொல்லி கொடுத்தார். அவன் மூஞ்சே மாறி போயிடுச்சு. எங்க ரெண்டு பேர்கிட்டையும் அந்த காலேஜ் பற்றி சொன்னார். அவன் அங்கே தங்கியிருக்கிற மாதிரி ஒரு காலேஜ். நான், எங்க அவ்ளோ தூரம்? அங்க எப்படி அவன் தனியா இருப்பான்? அது மட்டுமா, இவன் இப்ப தான முடிச்சான், அதுக்குள்ள ஏன் அவன படிக்கச் சொல்றீங்க? கணவர், படிச்சு பா, ஆனாதான் அந்த காலேஜ் போக முடியும். நான், இருந்தாலும் அவன் கிட்ட கேட்டு பண்ணுங்க. கணவர், இன்னும் என்ன கேக்குறது? நான் சொன்ன சரியா தான் இருக்கும். மகன், மா, நீ எதுவும் சொல்ல வேணாம் விடு. நான் முடிஞ்சத பண்றேன். தனியா தானே இருக்கணும், சரி நான் பாத்துக்குறேன். கணவர், அதான் அவனே சொல்லிட்டானே, நீ கவலைப்படாத. என்னதான் இதெல்லாம் சொன்னாலும் என் மகன பார்க்க எனக்கு வருத்தமா இருந்தது. அவன் கஷ்டத்தை நினைச்சு எனக்கு தூக்கமே வரல. மறுநாள் அவரு அவன தூக்கத்துல இருந்து சீக்கிரம் எழுப்புவாரு. பட் அவரு போனதுக்கு அப்புறம் நான் அவன போய் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு என்று சொல்லுவேன். அவனும் அதையே போய் செய்வான். ஒரு 10 மணிக்கு தூக்கத்துல இருந்து எழுந்து வந்தான். நான் அவனுக்கு சாப்பிட டிபன் கொடுத்தேன். பின் நான் என் வேலைய செய்ய போயிட்டேன். அவன் எனக்கு உதவி பண்ண வந்தான். நான் வேணாம் என்று சொன்னேன். மகன், இதுளா இப்ப கத்து கொண்டால் தான் நான் அங்க தனியா இருக்கும் போது எல்லா வேலையும் செய்ய முடியும். நான், டேய் செல்லம், நீ சந்தோஷமா இருக்கியா? மகன், தெரியல மா எனக்கு. நான் சந்தோஷமா இருந்தே பல மாசம் ஆகுது.
நான், உனக்கு அங்க சேர பிடிக்கலன்னா அப்பா கிட்ட சொல்லுடா. அவன் சிரித்தபடி, மகன், நீங்க சொல்லியே கேக்கல, நான் சொன்னா மட்டும் கேட்பாரா சொல்லுங்க. நானும் உன் அப்பா கிட்ட உனக்காக எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். ஆனா அவரு கேக்குற மாதிரி இல்ல. மகன், தெரியுமா நீங்க எனக்காக பேசி இருப்பீங்கன்னு. இதுக்கு அப்புறம் எதுவும் எனக்காக பேசாதீங்க விடுங்க. நான், நீ ஒரு தடவை சொல்லி தான் பாரேன்டா. மகன், அவர பத்தி தெரியாத. எனக்கு பிளஸ் 2ல இந்த குரூப் எடுக்க பிடிக்கலன்னு சொன்னதுக்கு அவரு எப்படி சண்டை போட்டாரு நம்ம கிட்ட. நான், அது அப்படா, இப்ப நீ காலேஜ் போக போற. உன் முடிவை நீதான் எடுக்கணும். எதுக்கோ அவர்கிட்ட பேசி பாரு. மகன், சரிம்மா பேசி பாக்குறேன். மாலை அவரும் வந்தாரு. கணவர், என்னடா படிப்பு எப்படி போகுது? மகன், நல்லா தான் போகுது. கொஞ்ச நேரம் கழித்து என் பையன், அப்பா நான் வேற காலேஜ்ல படிக்கட்டா? அதே மாதிரி நான் வேற டிபார்ட்மெண்ட் எடுக்க நினைக்கிறேன். கணவர், ஏன்டா என்ன ஆச்சு? மகன், இல்லப்பா அது வந்து. கணவர், டேய் நான் சொல்றத செய். இங்க சேரு, உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கும். உனக்கு இந்த டிபார்ட்மெண்ட் தான் சரியா இருக்கும். என் நண்பர்கள் கூட சொன்னாங்க. இத கேட்டதும் என் பையன் சோகமா எழுந்து போயிட்டான். மறுநாள் வழக்கம் போல நடந்து கொண்டு இருக்க, நான் வீட்டை பெருக்கிக் கொண்டு இருக்க என் பையன் வந்து, மா குடுமா, நான் உதவி பண்றேன் உனக்கு என்றான். நான் பரவால டா என்றேன். அவன், தாமா இதெல்லாம் இப்ப செஞ்சா தான் அங்க போய் உதவும். நான், சரி டா. அப்புறம் மதியம் நான் சாப்பிட்டு தூங்கிக் கொண்டு இருக்க, நான் எழுந்து பார்த்தால் அவன் பக்கத்தில் உட்கார்ந்து படித்து கொண்டு இருக்க. நான், உனக்கு தூக்கம் வந்தா தூங்குடா. அவன், பரவாலமா. நான், உன்ன ரொம்ப ப்ரெஷர் போட்டுக்காத அவ்ளோ தான் சொல்லுவேன். அவன், சரிம்மா. நானும் தூங்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி தூங்கிக் கொண்டு இருக்க செய்கை செய்வது போல் இருந்தது. நான் கனவு என்று நினைச்சேன். பட் எழுந்து பார்க்க என் பையன் தான் செய்கை செய்து கொண்டு இருந்தான். நான் அதெல்லாம் வேணாம் எனச் சொல்ல அவன், ப்ளீஸ் மா, எனக்கு செய்கையில உதவி பண்ணுமா என்றான். அவன பார்த்தா பாவமா இருந்தது. நானும் சரிடா உனக்கு உதவி பண்றேன் என்று அவனுக்கு உதவி பண்ணேன். இரவு சாப்பிடும் போது என் மகன் எனக்கு சமையல்ல உதவியா இருக்கிறதை என் கணவர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். கணவர், என்னடி அவன் சமையல்ல உனக்கு உதவி எல்லாம் பண்றான். நான், ஆமா அவன் பாஸ் ஆகிட்டா அங்க அவன் தனியா தானே இருக்கணும். அதெல்லாம் இப்பவே கத்துக்கொண்டால் தான். கணவர், அதுவும் சரிதா. அப்புறம் இப்படியே நாட்கள் செய்கைகள் வீட்டு வேலைகள் என்று அவன் கூட போய்க் கொண்டு இருக்க என்ட்ரான்ஸ் எக்ஸாம் எழுத வேண்டிய நாளும் வந்தது.
அவன் பதட்டமாய் இருப்பதை நான் உணர்ந்தேன். நான், இங்க பாருடா, உன்னால முடிஞ்சத பண்ணு. இது இல்லனா இன்னொன்னு. இங்க இல்லாத காலேஜா? அதனால நீ ரொம்ப டென்ஷன் ஆகாத. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன் உன் கூட. அவனும் எக்ஸாம் முடிஞ்சு வந்தான். ஒரு வாரம் அப்படியே போயிடுச்சு. அவன் எழுதுன எக்ஸாம்கான ரிசல்ட் வந்தது. அதுல அவன் செலக்ட் ஆகல. அத நினைச்சு அவன் வருத்தப்பட்டான், எப்படி அப்பா கிட்ட சொல்றது என்று. அவன் அப்படி இருக்கிறத பார்த்து எனக்கு கஷ்டமா இருந்தது. நான், தங்கம், நான் பார்த்துக்குறேன், நீ கவலைப்படாத. மாலை அவரு வர இந்த மாரி என்ட்ரான்ஸ் எக்ஸாம் ரிசல்ட் பத்தி சொன்னோம். அவர், சோ கடைசில நீ ஆசைப்பட்ட மாரி இங்கே படிக்க போற அதான? என் மகன் தலை குனிந்து நிற்க, நான் அவனை ஆறுதல் படுத்த, ஏங்க இதுவே நல்லது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா அங்க வெளிய போய் படிச்சானா அவன் குட்டிச்சோரா போயிடுவான். இதுவே அவன் நம்ப பக்கத்துல இருந்தா அவன் அந்த மாதிரி ஆகாம நல்ல மனுஷனா இருப்பான். அவர், என்ன சொல்ற நீ? நான், ஆமாங்க, மத்தவங்க வாழ்க்கையில நடந்த நல்லது மட்டும் பேசக்கூடாது, அவங்க கெட்டு பேசணும் பேசணும். ஏதோ உங்க பழைய ஸ்கூல் நண்பனோட பையனும் இந்த மாதிரி தானே வெளியூர்ல தங்கி படிக்க போறதா சொல்லி போய் அங்க எப்படி ஆனான்னு உங்களுக்கு தெரியாதா? அதனால இதுவே நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு தூங்க சென்றோம். மறுநாள் என் மகன் அங்க போகலன்னா கூட இங்க எனக்கு உதவியா இருந்தான். எங்களுடைய செய்கையும் தொடர்ந்து கொண்டு போச்சு. அப்புறம் 3 மாசம் போக அவன் இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு காலேஜ்லயே அவனுக்கு புடிச்ச டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்துட்டான்.